என்னால அடி தாங்க
வைப்பேன்.
துணி இருந்தா எடுத்து கொடுங்க.
முடியல, வலிக்குது எனக்கு.
டெய்லி நீங்க கத்துற சவுண்ட் எங்களுக்கு கேக்குது. டெய்லி அடி வாங்குறீங்களா?
ஐயோ, அதான் உங்கள் அம்மா வீட்டுக்கு போ, போயிட்டு என்ன
சொல்லுங்க, சொன்னாதான் தெரியும். நான் இப்போ வந்து பார்க்கும்போது என் கண்ண முன்னாடி அடி வாங்கிட்டு தானே இருந்தீங்க.
அடிக்கும் தான் செய்யறாரு, அடிக்காமலாம் இல்ல.
டெய்லி அடி வாங்கிட்டு தானே இருக்கீங்க.
என்
உங்க அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்ல
உங்கள் அம்மா வீட்டுக்கு உங்கள் அம்மா
எங்களால வீட்டுல இருக்க முடியல கூட.
வேண்டியதானம்மா?
வீட்டுக்கு கிளம்பு போ.
அம்மாட்ட சொன்னா அங்க பாத்துக்கிறது யாரும் இல்லை சார்.
சரி, அதான்ப்பா நான் சொல்கிறேன், அவன் நடிக்கிறாங்கல்ல, போய் உங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பு போ, நீ போ.
நான் இப்பவும் சொல்றேன் சார், என்ன என் கார் ரெடியாக வந்தாட்டி நான்
உங்கள் அம்மாவோட சேர்த்து
சார்
போய் இருக்கிறேன்.
பார்த்துமா.
என்னை அடிக்க வேணாம்னு சொல்லுங்க சார்.
அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்க. அடிக்கிறதுக்காக டொமஸ்டிக் வயலன்ஸ் கம்ப்ளைண்ட் உங்க மேல கண்டிப்பா கொடுக்க தான் போறோம்.
யாரும் எனக்கு காசு கொடுத்து ஹெல்ப் பண்றது இல்லை, யாரும் பாத்துக்க மாட்டாங்க.
போமா போமா.
நீங்க அவ்வளோ திமிர அடிச்சுட்டு பொண்டாட்டினா நீங்க அடிப்பீங்க, உதைப்பீங்க.
அங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், இதான் பிளேட் வச்சிருக்கு.
இப்படி கால் இருக்கிற பொண்ணை, இவ்வளோ
நான் எப்படி நடக்க
முழுக்க முழுக்க நான்
உடஞ்சிருக்கிற பொண்ணை
முடியும்?
பார்த்துட்டு இருக்கேன் சார். அடிபட்டு ஆக்சிடென்ட் ஆனது நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
பாக்குறேன் சார், நான் பாக்குறேன்னு சொல்லல
உங்க கூட போய் தானே சார் ஆக்சிடென்ட் ஆச்சு. நீங்க தானே வண்டியில கொண்டு போய் தள்ளி விட்டுருக்கீங்க அந்த பொண்ணை.
ரெண்டு பேரும் போகும்போது ஆக்சிடென்டா?
நம்ம ரெண்டு பேரும் போகும்போது இல்லை முழுக்க நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆஹ் அப்புறம் நீங்க பார்க்காம யார் பார்ப்பாங்க?
ஒரு வருஷம்
இல்லை, இந்த ஆப்போ அதில் கிளைம் இதுவாச்சு, ஆக்சிடென்ட் எதாவது பண்ணீங்களா?
ஆ கேளுங்க.
ஆப்போசிட் பார்ட்டியும்
அது நம்ம கம்பெனி இது அந்த ஐம்பதாயிரம் ஸ்கீம் சொல்லுவாங்க ஒரு வருஷம்.
பாருப்பா, மன இப்போ வாழ்கிற காலங்களில்
நல்லா விளையாட்டு சார் பார்த்துருக்காரு.
யாரும் பாக்க பார்க்க வேணாம் சார்.
பார்த்து.
இவளே கெடுத்துக்கிட்டா சார் எல்லாத்தையுமே,
பார்த்துட்டு பார்த்துட்டு என்னைய போட்டு
ஆ, அப்படியா?
இவளே கெடுத்துனா. நான் டிவோர்ஸ் ஆகி மூணு வருஷம் ஆச்சு.
அடிக்கிறாரு சார்.
ஆ
ஏன்னா அப்புறம் அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணாலும் மேட்டுமல்ல பார்த்தோம், அம்மாட்டெலாம் பேசினோம். இந்த பிள்ளை எங்கள் வீட்டில் வந்து இப்போவும் நல்லா தான் இருந்தது.
ஆ
கொஞ்சம் அம்மாவுக்கும் உங்களுக்கு கொஞ்சம் செட் ஆகலை.
என் பிள்ளைகள் இங்க வரவே இல்லை சார்.
என்ன உன் பிள்ளைல சார் கொண்டு வந்து கூட சொல்லிட்டு இருக்கேன்.
இவருக்கு சுத்தமா போய் சொல்றாரு சார்.
அந்த டைமில் அம்மாவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் வாக்குவாதம். ஸோ அப்போ நான் சொன்னேன், நீ உங்கள் அம்மா கூட ஒரு ரெண்டு மூணு மாதம் இருப்பா, அப்புறம் எங்கள் வீட்டில் சால்வ் பண்ணிட்டு நான் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான். அதுக்கெல்லாம் இந்த மாதிரி கிளம்பி துபாய் போயிட்டாங்க.
ம்
வேலைக்கு போன இடத்துல அங்கே ஒரு பிரச்சனை, அங்கே ஒரு ஒரு லட்ச ரூபா கேட்டு நான் தான் கூப்பிட்டு வந்தேன். அதே நம்ம ஹாஸ்டல் ஸ்டேஷனில்
ம்
கூட்டு வந்தார்ல சார்.
இன்ஸ்பெக்டர் பேசினேன்.
நான் ஒரு நிமிஷம் இருங்க சார்.
அந்த கம்ப்ளைண்ட் பார்ட்டி ஆப்போனண்ட் பார்ட்டி வந்து இங்கே ஏமாற்றி அனுப்புனது, அங்கே போய் வந்து கிளப்பில் வேலை செஞ்சது, இதெல்லாம் நிறைய விஷயம் நடந்துச்சு.
இரு இரு சொல்லு. ம்
அதுக்கு அங்கிட்டு தான் நான் கூப்பிட்டு வந்து வச்சு அந்த ஆப்போ ஆப்போசிட் பார்ட்டி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குற டைமில் ஆக்சிடென்ட் ஆகி போச்சு நைட்டில்.
சரி சரி. ம்
ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் சரி முடியாமல் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆகி அதுக்கப்புறம் இப்போ நான் பார்த்து இப்போ நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆப்ரேஷன் பண்ண துபாய் வந்த நாள்ல இருந்து நீ இப்போ வரைக்கும் அடிச்சுட்டு தான் சார் இருக்கிறாரு.
என்ன
ம்
அவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்கானா?
கொடுமைப்படுத்துறாரு என்னை, ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு. அடிக்க வேணாம்னு சொல்லுங்க சார்.
என் என்ன சொல்லி என்ன சொல்லி கொடுக்கணும்?
துபாய்க்கு போயிட்டு வந்ததுல இருந்து யார் கூட படுத்தா, எவன் கூட படுத்தா, பத்து பேரு கூட படுத்தியா படுத்தியா கேக்குறாரு சார்.
வேற சரிம்மா, நீ இருக்கிற ஒன்றும் பிரச்சனை பண்ணிக்காதப்பா, புரியுதா?
நான் வந்து.